Welcome to Jarajit Nethra Babynames channel.
Aparajita Durgadevi போன்றவள், நிமராலஜன் 2. அர்ச்சிதா ஒளியின் கதிர் போன்றவள், நிமராலஜன் 3. அர்ப்பிதா அர்ப்பணிக்கப்பட்டவள், நிமராலஜன் 7. அன்பேசா தேடல் போன்றவள், நிமராலஜன் 8. கிருபா இரக்கமானவள், நிமராலஜன் 5. கீயா பிரியமானவள், நிமராலஜன் 5. கியாசா பிரியமானவள், நிமராலஜன் 5. சரிகா அழகான பெண் போன்றவள், நிமராலஜன் 1. தீபலி விளக்கு போன்றவள், நிமராலஜன் 8. தீபலிகா மலர் போன்றவள், நிமராலஜன் 3. நபனிதா புதுமையானவள், நிமராலஜன் 2. பிதிஷா புத்திசாலியானவள், நிமராலஜன் 1. பைசாலி செழிப்பானவள், நிமராலஜன் 8. மௌமிதா தேன் போன்றவள், நிமராலஜன் 9. ரித்திகா மகிழ்ச்சியானவள், நிமராலஜன் 6. ரித்திசா சத்தியத்தின் தெய்வம் போன்றவள், நிமராலஜன் 3. லட்சா அடக்கமானவள், நிமராலஜன் 7.
Thank you for watching this video. Please like, share and subscribe.